தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் மூன்று நாட்களே இருக்கக்கூடிய நிலையில் ஒட்டுமொத்த திமுகவின் செயல்பாடுகள் அனைத்தையும் மக்கள் மத்தியில் மாற்றி அமைப்பதற்கு ஒரே வழி பணம்தான். அதுவும் குறிப்பாக கோவையை தேர்வு செய்திருக்கிறது திமுக. மற்ற தொகுதிகளை விட கோவையில்தான் அதிக அளவு ஓட்டுக்கு பணம் கொடுப்பதாக தகவல்களும் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. நேற்று இரவோடு இரவாக கிட்டத்தட்ட மூன்று இடங்களில், கோவையில் மூன்று இடங்களில் இரவோடு இரவாக திமுகவின் வேட்பாளருக்கு ஆதரவாக பணப்பட்டுவாடா செய்ததாக பாஜகவில் சில முக்கியமான நிர்வாகிகளும் தொண்டர்களும் கையும் களவுமாக பிடித்துள்ளனர். ஒரு ஓட்டிற்கு கிட்டத்தட்ட ஏழாயிரம் முதல் பத்தாயிரம் ரூபாய் வரை வழங்கியதாகவும் ஐநூறுக்கு மேற்பட்டவர்களிடம் பணம் கொடுத்ததாகவும் தற்பொழுது வாக்குமூலமும் கொடுத்திருக்கிறார் திமுகவின் பிரமுகர். ஏன் கோவையில் அதிக அளவில் பணப்பட்டுவாடா செய்யப்படுகிறது என்று நாம் பார்க்கும் பொழுது, கோவையை பொறுத்தளவிற்கு பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் நேரடியாக போட்டியிடுகிறார். அவரை எப்படியாவது தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தற்பொழுது திமுக இந்த வேலையில் இறங்கியிருப்பதாகவும் தகவல்களும் வெளியாகியிருக்கிறது. சரி, இத்தனை ஆண்டுகளாக திராவிட முன்னேற்ற கழகம் செய்த நன்மையை கூறாமல், அவர்கள் செய்த திட்டத்தை கூறாமல் கடைசியில் பணத்தை கொடுக்க வேண்டும் என்றால் அவர்கள் இத்தனை ஆண்டுகளாக கோவையில் எந்த ஒரு நலனும் செய்யாமல் இருப்பதாகத்தான் மக்கள் மத்தியில் இவர்கள் பிரச்சாரமும் தொடங்கியிருக்கிறது. பாஜகவின் வேட்பாளரை வீழ்த்துவதற்கு பணத்தை கொடுத்தால் மட்டும் போதாது என்பதற்கேற்பதான் கோவை மக்கள் வாசிகள் தற்பொழுது மீண்டும் பாஜகவிற்கு ஆதரவுகளை தெரிவித்திருப்பது திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு மரண அடியாக விழுந்திருக்கிறது. ஏனென்றால் கோவையை பொறுத்தளவிற்கு இதற்கு முன்பாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு திமுக வெற்றியடைந்தாலும் தற்பொழுது செல்வ கணபதி அவர்கள் திமுகவின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டே எங்களது தொகுதியில் எந்த ஒரு நலனையும் திமுக செய்யவில்லை, மீண்டும் அதே தவறை நாங்கள் செய்ய மாட்டோம் என்பதற்கேற்பதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பாஜகவின் வேட்பாளர் வெற்றியடைந்தார். அதேபோல் தற்பொழுதும் அண்ணாமலை அவர்கள் மிகப்பெரிய அளவில் வெற்றியடைவதற்கு திமுகவை வழிவகுத்துவிட்டது காரணம் பணப்பட்டுவாடாதான். இந்த பணப்பட்டுவாடாவை தேர்தல் ஆணையத்திடம் புகார் அளித்து திமுகவின் வேட்பாளரை ரத்து செய்ய வேண்டி தற்பொழுது பாஜகவின் தரப்பிலிருந்து கடிதம் ஒன்றும் அனுப்பப்பட்டிருக்கிறது. ஒரு ஓட்டிற்கு ஏழாயிரம் முதல் பத்தாயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய திமுகவினர்கள் மக்களுக்கு நல்லது செய்வார்களா அல்லது இழந்த பணத்தை மீண்டும் பெறுவதற்கு மோசடித்தனத்தை செய்வார்களா என்பதை மக்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் அரசியல் வட்டாரங்களில் குறிப்பாக அண்ணாமலை அவர்கள் இணையதள பக்கத்தில் பதிவு ஒன்றை செய்துள்ளார். அறுபது ஆண்டுகளாக திமுகவும் அதிமுகவும் ஆட்சியே தமிழகத்தில் நடைபெற்று இருக்கிறது. ஆனால் தற்பொழுது வரை ஓட்டிற்கு எதற்காக பணம் கொடுக்க வேண்டும் என்பதை தான் அண்ணாமலை அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். இதை பற்றி உங்களது கருத்துக்களையும் திமுகவின் வேட்பாளருக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் என்பதையும் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். குறிப்பாக கோவையை பொறுத்தளவிற்கு அண்ணாமலை வெற்றியடைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா என்பதை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.